வணக்கம் அன்புறவுகளே. நறுக்கென்று நான்கு வார்த்தையில் நகுலா சிவநாதன். இன்று நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பேச போகிறோம். இந்த சமூக வலைத்தளங்களால் ஈர்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்வை பற்றி தான் நான் பேச போகிறேன். நிச்சயமாக உண்மையாக சொல்லுகிறேன், உங்கள் எல்லோருக்குமே கைத்தொலைபேசியை பார்க்க தெரியும், அல்லது ஒரு ஐபேட்டை பார்க்க தெரியும், கம்ப்யூட்டரை பார்க்க தெரியும். நீங்கள் கூடுதலாக சமூக வலைத்தளங்களில் அடிமையாகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாமலே இருக்கின்றது. என்ற ஃபேஸ்புக் பார்க்குறீர்கள், யூடியூப் பார்க்குறீர்கள், இன்ஸ்டாகிராம் பார்க்குறீர்கள், இப்படி எல்லா சமூக வலைத்தளங்களும் எங்களை ஈர்க்கின்றன என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமாக என்னென்றால், என் வகுப்பில் படிக்கிற ஒரு மாணவனுக்கு கற்பூரம் என்றால் என்ன என்று கேட்டேன். நான் சொல்கிறேன், டீச்சர் அது எனக்கு தெரியாதே, அது கற்பூரம் என்றால் என்ன, எங்கே இருக்குது அது என்று கேட்டான். நான் எனக்கு சொன்னேன், நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ? ஓ, அங்கே ஐயா தீபம் காட்டுறதை பார்த்துருக்கிறீங்களோன்னு. ஓ, ஆனால் கற்பூரம் தெரியலைன்னு சொன்னான். அப்போ ஏன் தெரியலைன்றதுக்கு எனக்கு என்னுடைய சிந்தனை வந்தது, வீட்டில் அதை பற்றி பேசுகிறேன் இல்லையா, அல்லது கோயிலில் போய் சுவாமி அங்கே கற்பூரம் தீபம் காட்டேக்க அந்த தாய் அதை விளங்கப்படுத்துறது இல்லையான்னு கேட்க அவன் சொல்கிறான், எங்களோட பெற்றோர்கள் அதை சொல்லித் தரையிலையாண்டு. அது எனக்கு பெரிய ஒரு தாக்கமாக இருந்தது. ஏனென்று கேட்டால், இன்றைக்கு எல்லா பொருட்களையுமே குழந்தைகளுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். சின்னண்டிலிருந்தே அதை அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்று எங்களுக்கு தெரியுது தானே, அந்த குழந்தைக்கு அதை ஒவ்வொன்றையும் ஒரு சூழல் உள்ள பொருட்களை குழந்தைகள் கற்க வேண்டும். அந்த கற்கிறதுக்கு குழந்தைக்கு அனுபவம் இல்லை, அப்போ பெற்றோர்கள் தான் காட்டி கொடுக்கணும். ஆனால் இன்று பல பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா, சாப்பாடும் உணவும் கொடுத்தால் பிள்ளைக்கு சரி என்று இருக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தை சொல்லுறார், குழந்தை இல்லை, அவர் ஒரு பதினாறு வயது பிள்ளை. அதுதான் எனக்கு அதிசயமாக இருந்தது. உங்களோட அம்மாவோட நீங்கள் பேசுகிறீங்களோன்னா, அம்மா எங்களோட பேசுகிறது கொஞ்சம் குறைவு டீச்சர். ஏனண்டா அம்மா இந்த சின்ன திரைகளும் சமூக வலைத்தளங்களையும் கூட பார்ப்பா, அப்போ எங்களுக்கு ரீதியாக சாப்பாடை தந்துட்டு ஓடி போய் அதை பார்த்து கொண்டு நிற்கிறதால எங்களோட கூட கதைக்கிறீங்களேண்டு. அது எனக்கு உண்மையிலேயே மகா கவலையாகவே இருந்தது. ஆமாம், யோசிச்சு பாருங்கள், பிள்ளைகளை நாங்கள் சின்ன வயதுலேருந்தே வளர்க்க அந்த பிள்ளைகளை இவற்றுக்கு அடிமையாகாமல் தான் வளர்க்க வேணும். ஏனென்றால் அது காலப்போக்கில் அந்த பிள்ளை அந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கத்தான் போகுது. ஆனால் சின்ன வயதில் சூழலை அறிய வேணும், வீட்டில் உள்ள பொருட்களை அறிய வேணும், எல்லாவற்றையுமே அந்த குழந்தை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குறது பெற்றோர்கள் தான். ஏன்னா ஒரு தூண்டலை பெற்றோர்கள் கொடுக்கணும். நீங்கள் படிக்க படிக்க வேணும், புத்தகம் எடுத்து படிக்க வேணும், நல்ல வழியில் நீங்கள் நடக்க வேணும். அதே நேரம் தெரியாத பல சொற்களை அவர்களை சொல்லணும், உரையாட வேண்டும். அதாவது ஒரு மனிதனுக்கு எந்த மொழியையும் நாங்கள் படிக்கலாம், ஆனால் நாங்கள் உழைப்புக்காக எந்த மொழியையும் படிக்கலாம், ஆனால் வாழ்க்கைக்காக நாங்கள் தாய்மொழி கட்டாயம் படிக்கணும். அப்போ இந்த தாய்மொழியில் குழந்தை உறவாடைக்கு ஒரு கருத்து பரிமாற்றம் இலகுவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அப்படித்தான் இலகுவாக இருக்கும். அப்போ அதனால் குழந்தை வந்து இலகுவாக பிடித்து கொள்ளும். அந்த தாய்மொழியை பிடித்து கொண்டாலே ஒரு ஆணிவேர் போல தாய்மொழி இருந்தால் அடுத்த கிளைகளில் ஒவ்வொரு மொழியையும் அது தாங்கக்கூடிய வாய்ப்பை பெறும். ஆனபடியால் நீங்கள் இந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் இயன்றவரை தமிழில் கதையுங்கள். பல சொற்களை கேளுங்கள். மல்லி என்றால் தெரியாது, வெந்தயம் என்றால் தெரியாது. அந்த பிள்ளைகளுக்கு அன்றாடம் அடுப்படியில் இருக்கிற பொருட்கள் கூட தெரியாமல் இருக்கிறது. அதை நினைத்து நான் எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. ஆனபடியால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்களும் நீங்கள் நிச்சயமாக அப்படி குழந்தை பிள்ளைகளோட இருந்தால் இது ஒரு விழிப்புணர்வான வீடியோவாக தான் உங்களுக்கு இருக்கும். நீங்களும் அவர்களுக்கு இன்னும் பல பொருட்கள், அதாவது பல சொற்களை சொல்லிக் கொடுங்கள். ஒரு சொற்களில் அந்த சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று சொல்லிவிடும். அதாவது அந்த சொல்ல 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 சொல்லத்தான் அந்த பிள்ளைக்கு அந்த சொல்லின்ற மகிமை மனதில் பதியும். அதே நேரம் அந்த சொல்லின்ற விளக்கம் அறியும். எனவே குழந்தைகளோட உரையாடுங்கள், அவர்களுக்கு தெரியாத பகுதியை தெரிய செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு நிச்சயம் இந்த வீடியோ பார்க்குறார்கள் என்னுடைய வீடியோவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.